நாளை பொறுத்தவரையில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம், அமெரிக்கா வெனிசுலா அதிபரை கைது செய்திருக்கிறது. அமெரிக்க படைகள் வெனிசுலா அதிபரை கைது செய்து தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார்கள். இந்த விடயம் சர்வதேச ரீதியாக பாரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக இந்த காணொலியில் முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். என்ன நடந்தது, என்ன என்ன விடயங்கள் அடுத்தடுத்து பகிரப்பட்டன என்கின்ற விவரங்கள் தொடர்ச்சியான இந்த காணொலியில் ஒவ்வொரு பகுதியாக வரப்போகின்றன. வெனிசுலாவில் உள்ள இராணுவ தளங்கள் உள்ளிட்ட பல இலக்குகள் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்க ஜனாதிபதி Donald trump உத்தரவிட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் Maduro தேசிய அவசர நிலையை அறிவித்திருக்கிறார். தாக்குதல்களை நடத்தி தனது நாட்டின் எண்ணெய் மற்றும் கனிமங்களை அபகரிக்க அமெரிக்கா முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியிருந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் காலை செய்தி வெளியிட்டிருந்தன. தாக்குதல்களுக்கு பிறகு வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் பிடிக்கப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டனர் என்று அமெரிக்க ஜனாதிபதி Donald trump அறிவித்திருந்தார். தங்களது நாட்டின் ஜனாதிபதி நிக்கோலஸ் Maduro தற்போது தங்கியுள்ள இடம் மற்றும் அவர் உயிருடன் இருப்பதற்கான ஆதாரத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வெனிசுலாவின் துணை ஜனாதிபதி டெல்சி ராட்ரிக்ஸ் கோரிக்கை விடுத்திருந்தார். அதாவது அமெரிக்க படைகள் வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய மனைவியையும் பிடித்து நாட்டை விட்டு வெளியேற்றிய அந்த நடவடிக்கைக்கு பின்னரே வெனிசுலாவினுடைய துணை ஜனாதிபதி டெல்சி ராட்ரிக்ஸ் இந்த கோரிக்கையை விடுத்திருந்தார். வெனிசுலா மீது இதுவரை இல்லாத வகையிலான மிக மோசமான ஆக்கிரமிப்பு நிகழ்த்தப்பட்டுள்ளதாக கூறி அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் நாடு முழுவதும் உடனடியாக இராணுவ படைகளை குவிப்பதற்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். அமெரிக்காவில் குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதால் வெனிசுலா ஜனாதிபதி அந்த நாட்டு படைகளால் கைது செய்யப்பட்டார். இதனால் வெனிசுலாவில் இனி மேலதிக நடவடிக்கைகள் இருக்காது என வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தன்னிடம் கூறியதாக அமெரிக்க செனட்டர் மைக் லீயும் கருத்து வெளியிட்டிருந்தார். வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல்கள் எந்த ஒரு அடிப்படையற்றது என்றும் வெனிசுலா அமெரிக்காவிற்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாததால் இது சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என ரஷ்யா குறிப்பிட்டிருந்தது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் Maduro மற்றும் அவரது மனைவி மீது நியூயார்க் தெற்கு மாவட்ட நீதிமன்றத்தில் மிக கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க சட்டம் அதிபர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். வெனிசுலாவில் ஜனாதிபதியும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்த நாட்டின் எண்ணெய் வளத்துறையில் அமெரிக்கா மிகவும் வலுவாக ஈடுபடும் என்று ஜனாதிபதி Donald trump அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். வெனிசுலாவை வேறொருவர் வழிநடத்தவோ கைப்பற்றவோ அனுமதிக்க முடியாது என்பதால் அங்கு எதிர்க்கட்சி தலைவர் தலைமையில் ஆட்சியை அமைப்பது குறித்து அமெரிக்கா பரிசீலித்து வருவதாகவும் Donald trump அறிக்கை வெளியிட்டார்.
வெனிசுலாவில் பாதுகாப்பான மற்றும் முறையான ஆட்சி மாற்றம் ஏற்படும் வரை அந்த நாட்டை அமெரிக்காவே நிர்வகிக்கும் என்றும் ஜனாதிபதி Donald trump தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவின் எண்ணெய் உட்கட்டமைப்பை சீரமைக்க அமெரிக்க நிறுவனங்கள் பில்லியன் கணக்கில் முதலீடு செய்யும் என்றும் தேவைப்பட்டால் இரண்டாவது பெரிய தாக்குதலை நடத்த தயாராக இருப்பதாகவும் ஜி அமெரிக்க ஜனாதிபதி Donald trump அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மிகப்பெரிய சர்வதேச சதிவலைகளுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து தெரிந்து கொள்வதற்கு விரும்புவீர்கள். உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய எண்ணெய் வளத்தை, அதிகளவான எண்ணெய் வளத்தை கொண்டிருக்கின்ற ஒரு உலகின் சக்தி வாய்ந்த ஒரு நாடு வெனிசுலா என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த எண்ணெய் வளத்தை அபகரிக்கின்ற ஒரு திட்டமாகத்தான் அமெரிக்க அதிபரினுடைய இந்த நடவடிக்கைகள் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றன. வெனிசுலா அதிபர் அமெரிக்காவிற்கு எதிரான நிலைப்பாட்டுகளை பின்பற்றி இருந்தமை இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கின்ற நாடுகளோடு வெனிசுலா அதிபர் கைகோத்திருந்தவையும் அவர்களை சந்தித்திருந்தவையும் அவர்களுடைய அஜெண்டா பிரகாரம் இவர் நடக்க முற்பட்டமையும் தான் இப்போது வெனிசுலா அதிபரை அமெரிக்கா கைது செய்வதற்கும் வெனிசுலாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அமெரிக்கா கொண்டு வருவதற்கும் பிரதான காரணமாக இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் Donald trump இது தொடர்பாக பல விடயங்களை முன்னெடுத்திருந்தார். வெனிசுலாவுக்கு பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன, கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. இதன் காரணத்தால் வெனிசுலா பொருளாதாரத்திலே பாரிய சிக்கல்களை எல்லாம் சந்தித்து வந்திருந்த நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆக உலகின் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர போருக்குள் வெனிசுலா அகப்பட்டிருக்கிறது. இது வெனிசுலாவை மட்டும் தாக்குகின்ற ஒரு விடயமாக அமைந்து விடாது. உலகளாவிய ரீதியின் எண்ணெய் வளத்தின் மீது கை வைக்கின்ற போது மிக பாரிய அளவிலான பொருளாதார நெருக்கடி, அதே போன்று எரிபொருட்களினுடைய விலையேற்றம், இவ்வாறான பல சிக்கல்கள் இனி வரப்போகின்ற நாட்களிலே இருக்கும் என்று கருதப்படுகிறது. காத்திருப்போம். நாளைய நாளில் இது தொடர்பான மேலதிக விவரங்கள் வருகின்ற போது உங்களுக்காக அறிந்து விடயங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.